அதிக வலி தருதும் அதே காதல் தான்.
New Filmalaya நேயர்களுக்கு அன்பான வணக்கங்க.
வணக்கம் சார். இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு கூலி? அதை பற்றி விமர்சனங்கள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கே, என்ன சார் காரணம்?
சார் ஒன்றும் இல்லை சார், lokesh kanagaraj அவர்கள் படத்தில் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு படங்கள்லையும் விக்ரம் படத்தில் ட்ரெய்லர் நம்ம பார்த்தோம்னா முதல்ல ஆரம்பிக்கும் போதே கமலஹாசன் வாய்ஸோட ஆரம்பிக்கும். காடுன்னு ஒன்று இருந்தால் சிங்கம் புலி கரடின்னு ஆரம்பிக்கும். அதே மாதிரி லியோவிலையும் வந்து ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்குமே வந்து விஜய் இருப்பார், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த படத்தோட ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா பாதியில தான் ரஜினியே வராரு. ஒன்று இவங்க வந்து அதை வச்சு கெஸ் பண்ணுறாங்க, இந்த படம் ட்ரெய்லர் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது, ஒன்றுமே இல்லை, பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இல்லை, பெரிய இது இல்லை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் நீங்கள் பொறுமையாக உட்காந்து பாருங்க, ட்ரெய்லரே சூப்பராக தான் இருக்கும். ஒன்றும் இல்லை சார், இவங்க ஜெயிலருக்கு இப்படி தான் சார் சொன்னாங்க. உங்களுக்கு ஜெயிலர் ட்ரெய்லரே நல்லா இல்லைன்னாங்க. அவங்க ஒவ்வொரு ஸ்டார் காஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, ரஜினி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ட்ரெய்லர் வந்தோடனே ட்ரெய்லர் ஷோ கேஸ் சுமாராக தான் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் படம் எந்த அளவுக்கு பிச்சுக்கு போச்சு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி கதை தான் சார் இது. ட்ரெய்லரில் ஒன்றே உங்களுக்கு வந்து இப்போ இங்கே சுமாரான ட்ரெய்லர் இந்த படம் சூப்பராக ஓடி இருக்கு, சூப்பராக காமிச்ச படம் சுமாராகவும் ஓடி இருக்கு. இங்கே அந்த அளவுக்குலாம் வந்து ட்ரெய்லர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு படத்துக்கு ஒரு சிறு முன்னோட்டம், அவ்வளோதான். அது உங்களுக்கு ஒட்டுமொத்த படத்தையே தூக்கி ட்ரெய்லரில் காட்ட போகிறது கிடையாது. இருக்கிற விஷயங்களுக்கு அங்கே கூப்பிட்டு காட்ட போறாங்க, அவ்வளோதான். ஒரு 74 வயது மனிதர் இந்த அளவுக்கு வந்து ஒரு படத்துல, ஒரு ஆக்ஷன் படத்துல, அதுவும் வந்து ரா ஆக்ஷன் ஃபுட்டு படத்துல வந்து நடிச்சிருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். அதெல்லாம் இவங்க யோசிக்கிறாங்களா? அதெல்லாம் யோசிக்கிற தன்மை கிடையாது. ட்ரெய்லர் உண்மையாக நல்லா தான் இருக்கு. இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, இவங்க எல்கே lokesh kanagaraj படம் ஸ்டார்டிங்லேருந்து டம்மு டும்முன்னு வெடிப்பானுங்க, குத்துவானுங்க, அடிச்சுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க பொழுது. அது ரஜினி படத்துல அது வேகாது, புரியுதுங்களா? அதெல்லாம் ரஜினி படத்துல வேகாது. ரஜினி படம்னாலே எப்படி இருக்குன்றது இங்க எல்லாருமே தெரியும். அதெல்லாம் வந்து அப்படியே எப்படி சொல்லுவாங்க, அந்த பாயிண்ட் ஏறுற மாதிரி அப்படியே ஏறி சர்றன்னு ஏறிட்டே இருக்கும் ரஜினி படம். மற்றவங்க படமும் ஏறி அங்கிருந்து குதிக்க மாட்டாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஏறி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த ட்ரெய்லரும் உண்மையை சொல்ல போனா.
சரி சார், அனிருத்தோட பாடல்கள்லாம் அந்த படத்தை கம்பேர் பண்ணால் இதில் ரொம்ப சுமாராக இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லை சார், எல்லாமே இவன் சார். நம்ம கூட மோனிகா பாட்டு ஃபர்ஸ்ட் பார்க்க சும்மா தான் தெரியும். ஆனால் இன்னைக்கு பார்த்தா அவ்வளோ பெரிய ஹிட்டாக இருக்கு அந்த பாட்டு. அதே தான் சிக்கிட்டு வைப்போம் பவர் ஹவுஸ் சாங்கும் அப்படிதான். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சும்மா பைக்ல போறவங்களா குக்கு குக்கு கூலி பவர்னு பாட்டிட்டு போறான், கார்ல போறான், எங்க பார்த்தாலும் அந்த பாட்டை தான் பாட்டு போட்டு கேட்டு போயிட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், பாட்டு எல்லாமே கரெக்ட் சார். அதெல்லாம் ரஜினிக்கே உண்டான கிரேஸ் சார். ரஜினியோட பாடல்கள்லாம் இங்கே என்ன மாதிரி பார்த்துருக்காங்க, கேட்டிருக்காங்க, உங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன மாதிரி கேசட்லேருந்து சிடிலேருந்து டிவிடிலேருந்து சேல்ஸ் ஆகிருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதெல்லாம் சும்மா அந்த பாட்டெல்லாம் கரெக்டாக நல்லா தான் இருக்கு, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அழகாக பாட்டு வந்து பெரிய லெவலில் ஹிட்டாகி ஓடிட்டு இன்னமும் ரீல்ஸ் போட்டு சுற்றி தான் இருக்காங்க. மோனிகா பாட்டுக்கும் சிக்கிட்டு வைப்புக்கும் இன்னும் ரீல்ஸ் போட்டு ஓடிட்டு தான் இருக்கு. நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ லண்டன்ல கூட வந்து செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. படத்தோட ட்ரெய்லர் கூட வரதுக்கு முன்னாடியே லண்டன்ல வந்து செலிப்ரேஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க லண்டன் சிட்டிக்குள்ள அந்த அளவுக்குலாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் என்ன சார் பாட்டு ஹிட்டாலும் சொல்றது? எல்லாம் பாட்டெல்லாம் பெரிய லெவலில் ஹிட்டு தான் சார் இருக்கு.
ஓகே ஓகே, மறுபடியும் இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சையை இவர் பேசியிருக்காரு.
கலாநிதிமாறன்?
சார், ஒரே ஒரு விஷயம் தான் சார் சொல்ல முடியும். நம்ம திரும்ப திரும்ப எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்து சில தற்கூரிகள் வந்து புரிய மாட்டேங்குது. சூப்பர் ஸ்டார் என்பது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் கொடுக்குற பட்டம் கிடையாது. முதல்ல அதை தெளிவாக புரிஞ்சுக்கங்க. எல்லா நடிகர்களுக்கும் ஒவ்வொரு பட்டம் இருக்கிற மாதிரி ரஜினிகாந்துக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம், அவ்வளவுதான். சூப்பர் ஸ்டார் பட்டம் வந்ததுனால தான் நம்பர் 1 எடுத்திருக்காருன்னு அர்த்தம் கிடையாது. சூப்பர் ஸ்டார் வந்ததுக்கு அப்புறம் தான் பேர் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பெரிய ஆளானது கிடையாது. அவர் சூப்பர் ஸ்டார் பேர் போடுறதுக்கு முன்னாடியே வந்து அவர் பல வெற்றி படங்கள் கொடுத்தவர். நீங்க யோசிச்சு பாருங்க, அண்ணாமலை படத்துல தான் உங்களுக்கு சூப்பர் ஸ்டார்ன்ற விஷயமே ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் பெரிய அளவில் வெறும் ரஜினிகாந்த் தான் வரும். பெரும்பாலான படங்கள்ல வெறும் ரஜினிகாந்த் மட்டும்தான் பேரே வரும். நீங்க பாத்துருங்க, superstar rajinikanth பேரே வராது. வெறும் ரஜினிகாந்த் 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 தான் பேரே இருக்கும். நீங்க எடுத்து பாருங்க, எல்லா பழைய படங்களும் எடுத்து பாருங்க, வெறும் ரஜினிகாந்த் மட்டும் தான் பேர் இருக்கும். அண்ணாமலை படத்துக்கு பிறகுதான் அந்த பேரே ஹைலைட் ஆச்சு. தேவா அவர்கள் போட்ட மியூசிக் பிறகுதான் அந்த பேரே ஹைலைட் ஆச்சு. உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு வந்து அந்த பேருக்கும் அந்த இதுக்கும் வந்து எந்த சம்பந்தமும் கிடையாது சார். இப்ப சூப்பர் ஸ்டார் இல்லைன்னா ரஜினிகாந்த் டாப்ல வந்துருக்கு போறது கிடையாதா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். அது வந்து எல்லா நடிகருக்கும் எப்படி ஒரு மக்கள் திலகம் எம்ஜிஆரோ, ஒரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோ, ஒரு மக்கள் கலைஞன் ஜெய்சங்கரோ, ஒரு காதல் மன்னன் ஜெமினி கணேசன், ஒரு புரட்சி கலைஞர் விஜயகாந்த், ஒரு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார், ஒரு உலகநாயகன் கமலஹாசன் மாதிரி, ஒரு அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் மாதிரி, ஒரு தளபதி விஜய் மாதிரி அவருக்கு கொடுத்த ஒரு பட்டம் அது சூப்பர் ஸ்டார். அது வந்து இந்த வருஷம் நீ வச்சுக்கோ, அடுத்த வருஷம் நான் வச்சுக்கிறேன், நான் தான் வசூல் அதிகம், அடுத்த வருஷம் ஒன்று ஓம் படத்தோட என் படம் வசூல் ஆயிடுச்சு அது எனக்கு கொடுத்துருவோன்றதுலாம் எந்த விதத்து அர்த்தம் கிடையாது. அது வந்து சூப்பர் ஸ்டார்ன்றது வந்து அன்னைக்கு வந்து எல்லாருக்கும் ஒரு பட்டப்பேர் இருக்கே, உங்களுக்கு மட்டும் எதுவுமே இல்லையேன்னு கலைப்புலி தானு ஒரு பட விளம்பரத்துக்காக சூப்பர் ஸ்டார்னு போட்டார் அவரு. அது காலப்போக்கில் வந்து அது எல்லாருமே அது மக்களுக்கு ரசிச்சு ஆடிச்சாங்க. மக்கள் யாருமே அன்னைக்கு இருந்த மக்கள் யாருமே எதிர்ப்புலாம் தெரிவிக்கல, இவர் என்ன பெரிய இந்த படம் சார் அந்த படம் சார். ஏன்னா அதெல்லாம் சாதிச்சு தாண்டி தான் வந்தவர் ரஜினிகாந்த். எல்லாம் தாண்டி தான் வந்து அவ்வளோ நடிப்பு திறமையை காமிச்சிட்டு மேலே வந்ததுக்கு பிறகுதான் அந்த பட்டத்தையே வாங்கினார் அவருக்கு. இது முதல் பட்டத்தை தூக்கி வந்து கொடுக்கல அவருக்கு எதுக்குமே. அது முதல்ல புரிஞ்சுங்க தெளிவா. அந்த மாதிரி வந்து இரு விஷயம் இருக்கும்போது எங்க ஆள் ஆளுக்கு வந்து நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் ஒரு நாளைக்கு சூப்பர் ஸ்டார், நான் ஒரு மணி நேரத்துக்கு சூப்பர் ஸ்டார்னு சொல்லி இங்க ஆள் ஆளுக்கு பல சூப்பர் ஸ்டார்கள் வந்துட்டாங்க இவங்க உட்காந்துக்கிட்டு. அந்த வகையில வந்து பேசும்போது என்னன்னா, எத்தனை ஸ்டார்கள் வந்தாலும் வந்து the one and only super star Rajinikanth மட்டும்தான்றதை அவர் திரும்ப ஆணித்தனமா அழுத்தி சொல்றாரு. யாரும் அவரோட இடத்துக்கு போட்டி போடாதீங்க. ஏன்னா ஒரு எம்ஜிஆர் ஒரு சிவாஜி மாதிரி ஒரே ஒரு ரஜினிகாந்த் தான், ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அவ்வளவுதான். சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் தான், முடிஞ்சு போயிடுச்சு. நீங்க சார், நீங்க நாளைக்கு ஒரு டைம்ல எம்ஜிஆர் பெரிய நடிகரா இருந்தார், உச்ச நடிகரா இருந்தாரு. அதுக்கு அடுத்தது ரஜினிகாந்த் உச்ச நடிகரா இருந்துட்டு இருக்காரு, இன்னும் 50 ஆண்டு காலமும் இருந்துட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்ல அடுத்த இன்னொரு நடிகர் உச்ச நடிகரா வரப்போறாரு, அவ்வளவுதான். அது உச்ச நடிகர்ன்றது வேற, ஆனா இவங்களுக்கு கொடுத்த பட்டங்கள்ன்றது வேற. அது வந்து ஒருத்தருக்கு ஒரு அடையாளம் தான் சொல்லி கூப்பிட முடியும். நம்ம இப்ப வந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை, அடுத்தக்காக அடுத்த பேரறிஞர் யாருன்னு நம்ம வைக்க முடியுமா? இப்ப ஐயா கலைஞர் ஐயா இல்லை, அதுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் யாராச்சும் அடுத்தது சொல்ல முடியுமா? சொல்லிட முடியுமா நீங்க? அதெல்லாம் முடியாது இல்ல. பேச்சு புயல் வைகோன்னு சொல்றோம். நம்ம இருக்கும்போது அவர் இருக்கும்போதே அடுத்த பேச்சு புயல் யாருன்னு நீங்க சொல்லிட முடியுமா? முடியாது இல்ல. எல்லாருக்குமே ஒவ்வொரு பட்டம் இருக்கு சார். அந்த மாதிரி பட்டத்துக்கு உரிமையானவர்கள் ஒரு ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஒரு பட்டத்தை தூக்கி ஏன் இப்போ ஐயா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இன்னைக்கு இல்லை, அதுக்காக அடுத்த புரட்சி கலைஞர் யாருன்னு நீங்க சொல்ல முடியுமா? சொல்லல. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மாதிரி ஒருத்தரால வசனம் பேசிட முடியுமா? இங்க யாராச்சும் அரை மணி நேரம் வசனத்தை பேசுவார் சார், ஒரே ஸ்டார்ட்ல பேசுவார் சார் விஜயகாந்த். அவருடைய படங்களுடைய வசனங்களை எடுத்து பாருங்க, ஒவ்வொரு வசனங்களும் அவ்வளோ அழகா இருக்கும், அற்புதமா இருக்கும். கரெக்டா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற நிகழ்வு அப்படியே படத்துல சொல்லியிருப்பாரு அவர், ஒரு ஒரு படத்துலயும் வசனத்துலயும். ஆனால் தான் ஒரு புரட்சி கலைஞர் அவரு. சும்மாலாம் வந்து படத்தை தூக்கி குடுத்துட மாட்டாங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இது பண்ணதுனாலதான் அந்த பட்டங்களே வருது. அது அவங்கவுங்களுக்கு பொருத்தமான ஒரு விஷயம், அவ்வளோ முடிஞ்சு போயிடுச்சு. நீ ரஜினி மாதிரி எங்க ரஜினியே தாண்டி போகணும்னு ஆசைப்படுங்க. யாரும் யாரும் இந்த கேள்வி கேட்க போறது கிடையாதுங்க சார். அதான் சார், இப்போ ஒரு பழமொழி சொல்லுவாங்களே சார், இனி 1000 தான் இருந்தாலும் அமிதாப் பச்சன் இன்னைக்கு ரஜினிகாந்தோட மார்க்கெட் உயரம் எங்கேயோ இருக்கு சார். அமிதாப் பச்சன் இன்னைக்கு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டு எந்த மாதிரி கதாபாத்திரம் நடிச்சிட்டு இருக்கான்னு உங்களுக்கே தெரியும். அமிதாப் பச்சன்றவர் வந்து அகில இந்திய சூப்பர் ஸ்டார் பட்டம் வாங்கினவர். அவரே வந்து ரஜினிகாந்த் போயிட்டு மரியாதை தர்றாரு சார். ரஜினிகாந்த் போயிட்டு காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு, இன்னமும் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு அமிதாப் பச்சன் காலில். அவருடைய எத்தனை வயசு பெரியவர்? 5-6 வயசு பெரியவராக இருப்பாரா அமிதாப் பச்சன்? நீங்க சொல்லுங்க. அவர் காலில் வந்து இன்னும் ஆசீர்வாதம் வாங்குறாரு superstar rajinikanth. என்ன அதுதான் ஒரு மரியாதை. இன்னைக்கு இரு தற்கொலைகளுக்கு ஏதாச்சும் ஒரு மரியாதை தெரியுதா? ஒரு மூத்த கலைஞர்களை மதிக்க தெரியுதா? முதல்ல ஒரு மண்ணும் இல்லை. அவங்களுக்கு தேவை வந்து திட்டிட்டு போயிடணும். எக்ஸ் தள பதிவிலும் ஃபேஸ்புக் தள பதிவிலும் திட்டிட்டு போயிட்டா அவங்க சரியா போயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார். சூப்பர் ஸ்டார்ன்றது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட பட்டம் மாதிரி ரஜினிகாந்துக்கு கிடைக்கப்பட்ட ஒரு பட்டம். அது காலம் காலமா வந்து மாறிக்கிட்டே இருக்க போற பட்டம் கிடையாது. நான் அப்படிதான் கேட்பேன், மக்கள் திலகம் இன்னைக்கு இல்லை, புரட்சி தலைவர் இன்னைக்கு இல்லை, அப்ப அடுத்த புரட்சி தலைவர் யாரா பட்டம் கொடுக்கலாம் பார்க்கலாம், தைரியம் இருந்தா கொடுத்துட முடியுமா உங்களால? புரட்சி கலைஞர் விஜயகாந்த் இல்ல, புரட்சி கலைஞர் பட்டத்தை தூக்கி அடுத்து யாரா கொடுக்க முடியுமா? யார் அடுத்த புரட்சி கலைஞர் கொடுக்க முடியுமா? நீங்க நான் தான் புரட்சி கலைஞர் எவனாச்சும் பேசிட முடியுமா? ரஜினிகாந்த் சைலண்டா இருக்குன்றதுக்காக உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசிட்டு இருப்பீங்களா உட்காந்துக்கிட்டு? அந்த மனுஷன் வந்து அவன் வேலை உண்டு வீடு உண்டு, அவன் அந்த ஆள் மட்டும் வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காரு. அதனால நீங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கீங்க, அவ்வளவுதான்.
சரி சார், அமீர் கானும் இந்த படத்துக்கு பைசாவே வாங்காம சூப்பர் ஸ்டார் நடிக்கிறாருன்னா அதில் நடிக்கிறேன்ட்டு வந்திருக்காரு.
ஆமா சார், கிட்டத்தட்ட 26 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரஜினிகாந்த் கூட ஒரு படத்துல நடிச்ச ஒரு சார் அமீர் கான், அங்க ஹிந்தி படத்துல. அந்த படத்துல அப்போ வந்து ஒரு சாதாரண ஆர்டிஸ்ட் அமீர் கான். அன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய முன்னணி ஸ்டார்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து பெரிய முன்னணி ஸ்டார் ஆனா கூட ரஜினிகாந்த் மேல உள்ள ஒரு அன்பு பாசத்தினால சார் டேட் என்னைக்குன்னு சொல்லுங்க சார், நான் வந்து நடிக்கிறேன், ரஜினி சார் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டீங்கல்ல, டேட் என்னைக்குன்னு சொல்லுங்க. அவர் அமீர் கான் மட்டும் இல்ல, எல்லா கான்களும் வந்து நிப்பாங்க எங்க ரஜினி படம்னா. சும்மா கிடையாது ரஜினிகாந்த்னா. ஒருத்தர் தெரியாம சொல்லிடுவாரு கலாநிதி மாறன், இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட் யூனியன் பிரதேசல எந்த சிஎம்மா இருக்கட்டும் எந்த கவர்னரா இருக்கட்டும், ரஜினிகாந்த் பேசுறேன்னு தெரிஞ்சா ஒரே போன்ல அவங்க டைரக்டா ரீச் பண்ண முடியும். இன்னைக்கு இந்தியாவிலே எந்த பெருமை யாருக்குமே கிடையாது, அவருக்கே இல்லைன்றாரு. அதை அவராலே வந்து ஒரு ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர் கிட்ட பேசுறதுனா அப்பாயின்மெண்ட் வாங்கணும், இல்லை வெயிட் பண்ணணும், எதனா ஒன்று இருக்கும். ஆனால் ரஜினிகாந்த் தான் ஒரே 1 to 1 ஃபோன்ல அவர் அட்டன் பண்ண முடியும். இந்த பெருமை வந்து யாருமே கிடையாதுன்றாரு. நீங்க அவருன்னா அரசியல் கட்சியில் இருக்காரா, இல்ல ரஜினிகாந்த்னா இந்திய ஜனாதிபதியா இருந்தாரா, இல்ல இந்திய பிரதமரா இருந்தாரா? ஆனா ஒரு ஃபோன் கால்ல எல்லா கட்சி தலைவர்கள் இருந்து எல்லாரும் ரீச் பண்ண முடியும் சார். அந்த அளவுக்கு பேரும் புகழ வாங்கி வச்சிருக்காரு சார்.
அப்படி இருக்கும்போது வந்து அதில் சொல்றதுல ஒன்றும் தப்பே கிடையாது. என்ன தப்பு இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க நீங்க.
சரி சார், அவர் கடைசியாக ஒரு சொல்லியிருக்காரு, பணம் புகழ் எல்லாம் இருந்தும் மன நிம்மதி இல்லைன்னா வாழ்க்கை வேஸ்ட்டு அப்படின்னு. இது வந்து மக்கள் அவர் மேலே நிறைய அன்பும் ஆதரவும் இருக்குது, ஆனால் அவர் குடும்பம் அவரை வந்து பாதுகாக்க வச்சில்லையோன்னு அவர் ஃபீல் பண்ணுறாரா?
இல்லை சார், இப்போ என்னன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நிகழ்வு சொல்கிறேன் சார். நமக்கு தெரிஞ்ச ஒரு முன்னணி டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாட்டில் இருக்கார். அவர் வந்து ஒரு ரஜினிகாந்தோட ஒரு படத்தோடைய ஆடியோ விழாக்கு போயிருக்காரு. ரஜினிகாந்த் பக்கத்துக்கு பின்னாடி சீட்ல உட்காந்துருக்காரு. அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார். திடீர்னு எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன்னாரு. திடீர்னு கோவா படம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டாராம். இவர் ஏன் சம்மந்தமே இல்லாம கோவா படத்தை கேட்கறான்னு யோசிச்சாங்க. ஏன்னு யோசிச்சு பார்த்தா அதுல வந்து ஒன் ஆஃப் the producer வந்து அவரது மகள் ஐஸ்வர்யா தனுஷ், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கோவா படத்துலேயே ஒன் ஆஃப் the producer அவங்க. ஸோ குழந்தைங்க மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர். அவங்க பொண்ணுங்கன்னா அவருக்கு ரொம்ப உயிர். இது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதில்லை. அவங்க ஏதோ பொண்ணுங்க வந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க, ரெண்டாம் கல்யாணம் பண்ணிட்டாங்க, இங்கே டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, அங்கே டைவர்ஸ் பண்ணிட்டாங்க, இதுக்கெல்லாம் பொண்ணுங்களை அப்படின்லாம் கிண்டல் பண்ணுறீங்களா? அவங்க பொண்ணுங்க மேலே 1000 தான் இருந்தாலும் அவங்க பொண்ணுங்க மேலே ஒரு உயிரே வச்சிருக்காரு. உண்மையை சொல்ல போனா ரஜினிகாந்த் அவர்களே ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்லுவார். என்ன டைலாக் சொல்லுமா? பணம் அளவா இருந்தா அது நம்மளை காப்பாற்றும், பணம் அளவுக்கு மீறினா நாம அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லுவார்ல. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது எல்லாமே. எப்பவுமே சரி, பணம் புகழ் பேர் அளவா இருந்தா அதை நம்மளை காப்பாற்றும், அதுக்கு அளவுக்கு மீறினா நாம தான் அதை காப்பாற்றணுன்றதுக்கு தான் அது. ஏன்னா எப்பவுமே ஏன்னா வந்து பல படங்கள் வந்து சொல்லுவார் சார், பணம் அதிகமாக இருந்தால் நமக்கு நிம்மதி போயிடும், நிம்மதியாக வாழ முடியாது, காப்பாற்றுறது தானே சார் நம்ம இருக்கோம். அதை அந்த பணத்தை எப்படியாச்சும் காப்பாற்றணுமே காப்பாற்றணுமே தான் நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. எவனுக்கு எவன் கொள்ளடிச்சு போயிடுவான், எந்த சொந்தக்காரன் வந்து ஊட்டிட்டு போயிடுவான், எங்க ரைடு ஓடும், இது இதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. பணம் அளவோடு இருந்து நம்மளை எவனும் கண்டுக்க போறது இல்லையா சார். அளவுக்கு மீறினா என்ன சார் நடக்கும்? இங்க எல்லாருக்கும் நடக்கிற நிகழ்வு தானே சார் இது. எந்த டைம்ல எவன் சுட்டிட்டு போவான், எவன் காலம் வரவான் தானே நினைச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் சார் இது. அவர் சொல்றது வந்து 100க்கு 100 உண்மைதான். ஏன்னா குடும்பத்துக்குள்ள என்ன நடக்கிறது, நிகழ்வு நடக்கிறது நம்ம வெளிப்படையா நம்மளால சொல்ல முடியாது, யாருக்கும் தெரியாது.
இல்லை இல்லை, அவங்க பார்த்துக்கணுங்கிறது.
நிச்சயமா சார். ஏன்னா சார் ரஜினிகாந்த் சார் தமிழக மக்களே அவ்வளவு பேர் இல்லை சார்,
அவர் அவரை மனம் விரும்பி அங்கே சொல்கிறது, வீட்டில் அவங்களும் அதேமாரி நடந்துக்கணும், அவர் மேலே அன்பாகவும் அவர் சொல்கிறத கேட்கணும்.
இல்லை சார், நிஜமா தான் சார். இப்போ என்னன்னா அதாவது ஒரு வீட்டில் வந்து ஒரு குடும்ப தலைவி நல்லா இருந்தால் அந்த குடும்பம் வந்து முன்னேறி போகும். அந்த வகையில பார்க்கும்போது அவருடைய குடும்பம் முன்னேறி வர்றதுக்கு காரணமே நிச்சயமா அவருடைய துணைவியார தான் இருப்பாங்க. அதுல இல்லாமன்றது மறுக்கவே முடியாது.
நிச்சயமா அதுல எல்லாம் ஒன்றும்.
ஏன்னா ரஜினிகாந்த் நினைச்சிருந்தா அவர் வாழ்க்கையில என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆடம்பரமா ட்ரெஸ் போட்டு சுத்தி இருக்கலாம், ஆடம்பரமான விஷயங்களை அவர் எவ்வளவு பண்ணிருக்கலாம். அவர் இன்னமும் வந்து பாருங்க, சாதாரண ஒரு பைஜாமா சட்டையை தான் போட்டு வந்து நிக்கிறாரு. இது எங்க வெளியில போனாலும் சாதாரண ட்ரெஸ் தான் போட்டு போறாரு. சும்மா பந்தவா கோட்டு சூட்டு, பெரிய 10,000 10 லட்சம் 20 லட்சம் ஷூவு இது மாதிரி போட்டா போறாரு அவரு. ஒன்றும் கிடையாது. பார்த்தீங்கன்னா 1000 ரூபா கூட சட்டை எனக்கு தெரிஞ்சு அவர் போட்டுருக்க சட்டை பேண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாதாரண எளிமையான மனிதராக போறாரு அவரு. அவர் நினைச்சாலும் என்ன வேணாலும் ஆடம்பரமா வாழலாம் சார். அவருக்கு இல்லாத சொத்தா இல்லை சார். எங்க போனாலும் அவர் ஒரு ரூபாய் கேட்க மாட்டாங்க சார். அவர்கிட்ட இந்தியா முழுக்க இல்லை உலகம் முழுக்க அவர் எங்க போனாலும் அவர்கிட்ட ஒரு ரூபா வாங்க முடியாது, எந்த அளவும் வாங்க முடியாது. அவர் நினைச்சாலும் எல்லாமே ஃப்ரீயா கொடுப்பாங்க அவருக்கு. ஏன் சார் கல்ஃப் கண்ட்ரில அந்த நாட்டு அதிபர் தன்னுடைய சொந்த கார்ல கூட்ட அவருடைய பேலஸை சுத்தி காமிச்சு உள்ள கூட்டு போறா சார் ரஜினிகாந்த். எந்த நடிகர் சார் இன்னைக்கு கூட்டு போயிருக்காரு இந்தியாவில இருந்தவர்? ஒரு நடிகர் கூட்டு போயிருப்பாரு அவரு? நீங்க சொல்லுங்க.
நீங்க பாத்தீங்களே, நீங்க துபாய் அதிபர் நினைக்கிறேன், துபாய் அதிபர் ஏதோ ஒரு நாட்டோட அதிபர் அவரு. அவருடைய சொந்த கார்ல, கவர்மெண்ட் அது இது கார்ல அந்த பேலஸை சுத்தி காமிச்சு கூட்டு போயிட்டு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அந்த பேலஸை அதை சுத்தி காமிச்சு உள்ள கூட்டு போனார். அவருடைய போய் ட்ரீட் வச்சாரு. இந்தியாவில் எந்த நடிகருக்கு இது மாதிரி வந்திருக்கு நீங்க சொல்லுங்க. அங்க போனா இது என்ன சொல்றது, சிங்கப்பூர் மலேசியா போனா அந்த நாட்டோட அதிபர் கூப்பிட்டு வந்து காட்டாரு, சார் அந்த மொட்டை அடிச்சுட்டு பண்ணீங்களே வேற லெவல்ல பண்ணீங்க, எப்படிங்க நீங்க ஆச்சரியப்படுறாரு, அது நீங்க தானே அப்படின்றாரு. அவரே ஸ்டைல் பண்ணி காட்டுறாரு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற மனிதர் சார். அவர் நினைச்சதை என்ன வேணாலும் நினைச்சே வாழலாம் சார். ஆடம்பரம், சொகுசு காரு, பங்களா வசதி, கப்பல்லையே வாழ்க்கை, என்ன வேணாலும் நடத்தலாம் சார். அவரு அதெல்லாம் பண்றாரா சார்? அவரு ஒண்ணுமே கிடையாது, எளிமையா தான் சார் இருக்காரு இன்னைக்கு. அப்படி இருந்து ஏன்னா அதாவது ஒரு படத்துல வந்து சரத்குமாரன் வந்து எங்க போனாலும் தரையிலே உட்காந்துப்பாரு. மாயின்னு நினைக்கிறேன் அந்த படம், அந்த படம் மாயின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எல்லாருமே கேட்பாங்க, அந்த டிஸ்ட்ரிக்டோட கலெக்டர் கேட்பாரு, மாயி எங்க போனாலும் நீங்க வந்து எவ்வளோ சேர்கள் இருந்தா இது இருந்தா கூட நீங்க கீழே தான் உட்காந்து என்ன காரணம் கேட்பாரு. சொல்லுவாரு, சார் இது வந்து நிரந்தரம், இது வந்து நமக்கு எப்பவுமே வந்து பூமி தாய் தான் நம்மளை சுமக்கிறது, இது வந்து நிரந்தரம், ஆனா இது கிடையாதுன்னு. சேரு டேபிளோ பெஞ்சோ சோஃபா நிரந்தரம் கிடையாது, அப்படின்னா தான் நான் எப்போ போனாலும் தரையில உட்காந்து அப்படின்னு வரல. அந்த மாதிரி தான் அவர் எளிமையின் வடிவம் தான் ரஜினிகாந்த். இந்தியாவில் இல்லை, உலகம் முழுக்க அவர் எங்க போனாலும் என்ன சொகுச வேணா வாழ்க்கை வாழலாம். ஆனா அவர் நடத்துறாரா? இல்லவே இல்லை. எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அமைதியா உட்காந்துருக்காருல்ல, அதுதான் ரஜினிகாந்தோட எளிமை.
நன்றி, வணக்கம் சார்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.